மனமிறங்கி இன்னும் இந்த வருத்தத்தை சுகமாக்குறதுக்கு.
சரி, இப்போ திரும்ப இப்போ நாங்கள் செலவை பார்த்தா அவர் ஸ்கூல் போவாரா? நீங்கள் என்ன செய்கிற உங்களோட நிலைமையை நான் வெளிக்கொண்டு வரதான் என்னால்
கஷ்டமான இருந்து வாழ்றது சரியான கஷ்டம்.
அவங்க வந்து இப்போ உயிருக்குண்டு கேட்கும்போது
கிழங்கு பொரிக்கிற, வடை சுடுறது இப்போ.
நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு MNF. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம மாவட்டம் கடந்து இன்னும் ஒரு மாவட்டத்திற்கு வந்திருக்கின்றோம். இதுவரைக்கும் நாம மட்டக்களப்பு மாவட்டத்தில் நின்று கொண்டிருந்தோம். நாங்கள் அடிக்கடி முக்கியமான தேவைகள் இருக்கிற இடத்தையும் வந்து நாங்கள் தூரத்துக்கு பிரயாணம் செய்கிறோம். நாங்கள் அந்த வகையில் இப்போ மட்டக்களப்பு மாவட்டத்தை தாண்டி ampara மாவட்டத்துக்கு வந்திருக்கின்றோம். ampara மாவட்டத்தில் சென்ட்ரல் கேம் மணல் கும்பம் அப்படி என்கின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நடுத்தர வயதுடைய ஒரு 58 வயதான ஒரு ஐயாவிற்கு வந்து ஒரு வருத்தம் ஒன்று இருக்கின்றது. அப்போ இந்த இவருக்கு இருக்கிற வருத்தம் காரணமாக இவரால் வந்து வேலை செய்ய போக முடியாது. அந்த ஒரு காரணத்தால் குடும்பத்தின் சூழ்நிலை வந்து கடும் மோசமாக இருந்து கொண்டிருக்குது. அப்போ இவருக்கு சிகிச்சைக்காக வேண்டியும் உதவி தேவை, இவங்களுக்கு அன்றைக்கு அன்றைக்கு சாப்பிட்றதுக்கான வாழ்வாதார உதவியும் தேவை. அப்போ நாங்கள் இந்த இடத்துல வந்திருந்தோம். நாங்கள் இந்த ஐயாவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹார்ட்டில் வந்து வருத்தம் இருக்குது, ஹார்ட் அட்டாக் அந்த வருத்தம், ஹார்ட் பிளாக் இப்படியான வருத்தம் எல்லாம் இருக்குது. அதோட வந்து கிட்னி செயல் இருந்துட்டு இப்படி பல வருத்தங்கள் இருக்குது. அப்போ இவங்களால் வந்து அடுத்த கட்டமாக வந்து எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் எங்களை வந்து தொடர்பு கொண்டிருந்தவங்க. அப்போ அந்த வகையில் நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம், பல மைல்கள் தூரம் கடந்து. அப்போ இந்த வீடியோவை முழுமையாக பார்வையிடுங்க. இது ஒரு உயிருக்கான வீடியோவும் அதோட இந்த ஒரு குடும்பம் வந்து வாழ்கிறதுக்கான ஒரு வீடியோவும். அப்போ உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. உதவி செய்ய முடியாதவங்க உதவி செய்யக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கு பகிருங்க. பகிர்வது மூலமாக உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அந்த வகையில் அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு உண்மையில் என்ன கஷ்டம் என்றதை நேரடியாக அவங்கள்ட்ட போய் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அப்போ நாங்கள் இந்த இடத்த வந்து நான் முன்னாடி சொல்லியிருந்த மாவட்டம் கடந்து பல மைல்கள் தூரம் நாங்கள் இந்த இடத்த வந்திருக்கின்றோம். ஏதோ அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளையும் பெற்றுக் கொடுக்கணும் என்று. இப்போ நாம் அண்மையில் ஒரு சில நாட்கள் கூடி போட்டு வர வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அவசர உதவி கோரலும் ஒரு முக்கியமான ஒரு விடயங்களையும் தான் நாங்கள் இப்போ போட்டு வரோம். அப்படியானவங்க தான் நம்மளையும் தொடர்பு பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு மேலே எங்களால் இருக்க முடியாது. அதனால் நாங்கள் இப்போ நேரடியாக ஓடி வந்தோம். நாங்கள் இப்போ அவங்க வந்து இப்போ உயிருக்குண்டு கேட்கும்போது நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒன்றை செய்வோம்ன்றான். இப்போ நானும் இந்த இடத்த வந்திருந்தேன். பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளாகிய நீங்கள் உங்களை நம்பி தான் நானும் வந்து பயணித்து கொண்டிருக்கின்றேன். அப்போ அந்த வகையில் அந்த பக்கமாக அவங்களுடைய வீடு இருக்கின்றது. அப்போ அங்கே போயிட்டு நாங்கள் அவங்கள நிற்காங்க, அவங்களோடய பேசிட்டு அப்படியே வீடியோவை நாங்கள் அப்படி தொடருவோம். அப்போ இதான் அவங்களுக்கு போகிறதுக்கான வழி. வாங்க அப்படியே போகலாம். இதான் வந்து அவங்களோட வளவு. அந்த வழியால் அப்படி வந்து கொண்டிருக்கிறேன். பக்கத்தில் அந்த மாடுகள் வளர்க்குறதுக்கான அந்த இடம். அடுத்தது கோழி கூடு வந்து இருக்குது. சில இதில் கோழிகளும் வளர்க்காங்கன்னு நினைக்கின்றேன். அப்போ இந்த பக்கமாக ஒரு குடில் வீட்டில் ஒரு சாதாரண வீட்டில் இருந்து கொண்டிருக்காங்க. இந்த அந்த அம்மம்மா வந்து நிற்கார்.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கீங்களா?
சுகமா இருக்கேன். வருத்தத்தோட அங்கே கிடக்குறோம்.
இப்போ உங்களோட பேர் என்னம்மா?
என் பேர் புஷ்பராணி.
புஷ்பராணி.
ஓ.
அப்போ நீங்கள் இப்போ இந்த குடும்பத்தில் எத்தனை பேர், நீங்கள் இப்போ எத்தனை இருக்கீங்க இதில்?
இதில் நாங்கள் 3 பேர் இருக்கிறோம்.
ம்.
3 பேர் இருக்கிறோம். அது மகளுக்கு கொடுத்துருக்கிறோம்.
ஆ.
மகளுக்கு கட்டின வீடு தான் அது. ஒப்பத்த வழி இல்லாமல் சின்ன ஒரு துண்டு வள விற்று போட்டு தான் ஒரு ரூமை கட்டி கொடுத்தீங்க.
ம்.
அதுக்கு டொய்லெட்டும் இல்லை, கரண்ட் இல்லை, தண்ணி வசதி இல்லை, ஒரு இதுவும் இல்லை.
ஆ.
பக்கத்து வீட்டெல்லாம் போகிற டொய்லெட்டுக்கெல்லாம் தண்ணி எல்லாம் பக்கத்து வீட்டெல்லாம் எடுக்கிறோம்.
ம். ரெண்டா அவங்க சொல்கிறது இந்த பக்கமாக இருக்க ஒரு வீடு உண்டு. அப்போ ஒரு ரூம் தான் அப்படியே ஃபுல்லாக கட்டிக்காங்க, மற்ற பாதி அந்த இருக்கிறவங்களுக்கு விளங்கும். அப்போ இதை வந்து அவங்க வெளிநாடு இருக்கும்போது, அதாவது இந்த ஐயா வந்து வெளிநாடு இருக்கும்போது அத்திவாரம் போட்டிருக்கார், கட்ட முடியாமல் பிறகு சின்ன சின்ன இதுகளை கட்டி அதை வந்து அவங்களுடைய மகளுக்கு கொடுத்துருக்காங்கன்ற அப்படி சொல்கிறேன். ஆமாம்மா.
திரும்ப அப்படி இருக்கக்குள்ள இந்த வருத்தம் வந்துட்டு கூலி தொழில் அண்டை கண்டாடு போய் தான் நாங்கள் எங்களோட குடும்பம் போய் கொண்டு இருந்தது.
ஆ.
இப்போ அதனால இந்த வருத்தம் வந்துட்டு தம்பி.
ம்.
இப்போ ஒரு சத காசும் இல்லாமல் இருக்கு, ஒன்றுமில்லை.
ஆ.
வித்தண்டான இந்த உடம்பை பார்க்கறதுக்கு அப்படி நிலைமையில வருத்தம் வந்தால் தாங்க இயலாது.
ம். ம்.
அப்படி இருக்கு. எனக்கு சகோதரம் ஒன்றும் இல்லை, அண்ணன் தம்பியும் இல்லை, அவருக்கும் பார்க்க இல்லை, எனக்கும் பார்க்க இல்லை, ஒருத்தரும் பார்க்குற ஆக்களும் இல்லை.
ஆ. ஆ.
அப்படி கிடந்து கஷ்டப்படுறேன். 2 தரம் மோட்டாய்க்கு கொண்டு வேண்டினது மீன் வியாபாரத்துக்கு.
ம். ஆ.
அதை விற்று போட்டு தான் ஒரு தரம் போக சொன்னாங்க. நாங்கள் கோல் பண்ணுவோம் வாங்கண்டு யாழ்ப்பாணம்.
ஆ.
திரும்ப கோல் எடுக்கலை, வருத்தம் உரம் மாறி கண்டு திரும்ப போனேன்.
ஆ.
போக அவங்க கோல் பண்ணுவாங்களாம் மரட்டாண்டான் திரும்பியும் சொல்கிறாங்க.
ஆ.
போயிட்டு 5 நாள் நாங்கள் வந்து போய்.
ஆ. இப்போ ஐயாவுக்கு வந்து அம்மா இப்போ என்னென்ன வருத்தம் இருக்குது?
அவருக்கு ஒரு கிட்டினி பழுதடைஞ்சிட்டு ஒரு கிட்டினியில் கல் மூடுபட்டுட்டு இருக்கு.
ம். ம்.
3 தரம் உப்புறம் செய்து எடுத்தாங்க, பட்டை வச்சு வச்சு எடுத்தாங்க. அது எடுபடலை.
ம்.
ஆளால் இருக்க ஏழு இல்லை, நடக்க ஏழுது இல்லை.
ம்.
அது ஒரு அளவில் இருந்தாலும் இந்த கால் பிரச்சனை தான் ஒரு மறிக்குது.
ஆ.
அதுதான் ஒரு மறிக்குது.
இப்போ ஹார்ட் வருத்தம், இப்போ ஆளுக்கு நெஞ்சுக்குள்ள எல்லாம் குத்துதுண்ணே.
ஓ, குத்து சுள் சுள்ளுண்டு குத்து இருக்கையில அது கையெல்லாம் பொக்கொட்டு பொக்கொட்டு மாதிரி ஒழும்பிட்டு வந்துடும்.
ம்.
கிடந்து மல்லு கட்டி வராங்க அந்த திராவணம் கிடந்துட்டு அப்படி அப்போ கொண்டு ஓடுறான்.
ம்.
இப்போ யாழ்ப்பாணம் போய் வந்த பிறகு திரும்ப இருக்க ஆஸ்பத்திரி கொண்டு போய் குளிச்சியை வச்சுட்டு டக்குன்னு கொண்டு போய் வந்திருக்கு.
ஆ. ம்.
எனக்கு கடவுளுக்கு ரெண்டாவது நீங்கள் தாம்மா இந்த வருத்தத்துக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க.
ம். வருத்தம்னு என்ன இப்போ நிறைய உறவுகள் நம்மளோட உறவுகள் பார்த்து கொண்டிருக்காங்க. ஆமாம்மா, நாங்கள் இந்த வீடியோவை இப்போ யூடியூப், ஃபேஸ்புக், டிக்டாக்ல போட்டுவோம். அப்போ உதவி கேட்டு அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே? என்ன
எனக்கு இந்த வருத்தத்தை கொஞ்சம் சுகமாக்கி தந்தா சரிதான் கடவுளுக்கு ரெண்டாவது.
ம். இப்போ வருத்தத்துக்கு என்ன இப்போ உங்களுக்கு இப்போ என்ன தேவை, எவ்வளோ காசு தேவை? என்ன?
எவ்வளோ எங்களோட வேறோட கூட போனாங்க 2 பேர் செஞ்சுட்டு வந்துட்டாங்க.
ஆ.
16,000 செஞ்சதுக்கு.
திரும்ப செய்தது 9 லட்சம் என்ன வாண்டி சொன்னாங்க.
16,000 ரூபாயா?
இல்லை, இந்த பிரேயத்தை பார்க்குறதுக்கு 16 லட்சமா செக் பண்ணி பார்க்குறதுக்கு என்று சொன்னாங்க.
ஆ, செக் பண்ணி பார்க்குறதுக்கு. செக் பண்ணி பார்க்க 14 லட்சம் அப்படி வராது. செய்ததுக்கு அப்படி வந்தீங்களே.
இல்லை இல்லை, 9.5 லட்சமா, 9.5 லட்சம் செஞ்சுட்டு வந்திருக்காங்கண்ணா.
ஆ
ஓ, செஞ்சுட்டு வந்திருக்காங்க 9.5 லட்சம்.
ஆ
நம்மக்கிட்ட அது 9.5 லட்சத்தோட ஒரு 50,000 ரூபா காசு இல்லையே நம்பி நம்மக்கிட்ட செய்யறதுக்கு கொண்டு பார்க்குறதுக்கு நானே செக் பண்ணி பார்க்க.
ஆ என்னண்டா அந்த அளவு உதவி கிடைக்குமாண்டு சரியா என்னால் உறுதியாக சொல்ல முடியாதாம்மா. ஏண்டா 9 லட்சம்ன்றது பெரிய ஒரு அதான் பெரிய ஒரு பெறுமதியானது.
9.5 லட்சமா செஞ்சுட்டு வந்திருக்கேன். ஓ
இப்போ ஐயாவுக்கு வயசு வேறு 58.
ஓ ஓ
நம்ம சொல்லத்தானே வேணும் உங்கள்கிட்ட. அப்போ உங்களோட ஏதாவது அடிப்படை தேவைகளுக்கு எங்களால் முடிஞ்சதை செய்யலாம். இல்லை அடுத்தது இப்போ ஹார்ட் பிரச்சனைக்கு இப்போ செக் பண்ணி இப்போ மருந்து எடுக்கிறதுக்கு அப்படியான செலவுகளுக்கு இப்போ எவ்வளோ கட்டிக்காங்க, எவ்வளோ செலவாகிற மாதிரி?
அவங்க கண்ணையிலே யாழ்ப்பாணம் வந்து கண்ணையில் அனுப்பின யாழ்ப்பாணம் போக சொல்லி யாழ்ப்பாணம் போயிட்டு வந்து நாங்கள் திரும்ப கிளினிக் கொண்டு போனது சொன்னேன். இப்படி தாண்டி சொல்லி அவங்க அங்கே கிளினே பதியலை. அவங்க உடனே அவரை கொண்டு செய்யணும் சொல்லிட்டாங்க.
ம்
கண்ணையில் கிளினிக்கே பதியலை. பிறகு திரும்ப போய் சொல்லித்தான் அஞ்சு சென்றை கம்பில் பதிஞ்சிருக்கு. ஆனால் ஒழுங்கா கவனிப்பு இல்லை. சென்றை கம்பில்
அதுதான் கேட்க ஆமாம்மா. என்னண்டா இப்போ ஐயாவுக்கு வந்து இப்போதைக்கு அவர் அந்த மருத்துவ செலவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவை? இப்போ ஆப்ரேஷனை தாண்டி
கொண்டு பார்த்தா தானே தெரியும் எங்களுக்கு இவ்வளோ வந்து.
குறைஞ்ச ஒரு 60,000 70,000 ரூபா அப்படி.
65,000 செக் பண்ணி பார்க்குறதுக்குன்றாங்க.
அதைத்தான் கேட்க நான் உங்கள்கிட்ட.
ஓ, 65,000 செக் பண்ணி பார்க்க திரும்ப செய்யறண்டியது செக் பண்ணினா செய்யணுமெண்டா 9.5 லட்சமா அப்படியோ?
ம் அப்படி என்ன செக் பண்ணி பார்த்து அப்புறம் செய்யணும்.
ஓ, செய்யணும்.
இல்லைண்டா அந்த அந்த காசு வேஸ்ட்.
ஓ ஓ, அப்படிதான்.
ம் சும்மா வராது. இப்போ உங்களோட சாப்பாடு செலவுக்கு அம்மா மற்ற மற்ற தேவைகளுக்கு என்ன செய்கிறீங்க?
கிழங்கு பொரிக்கிறேன்.
ம்
3 நாளைக்கு ஒருக்கா கண்ணை போகிற வேண்டிட்டு வர கிழங்கு பொரிக்கிற வடை சுடுறது.
ம்
இப்போ சுத்தமாகி தான் தூக்கி வச்சு போட்டு வந்தேன் அதுதான் செய்கிறேன்.
ஆ ஆ வந்த நீங்கள். ஆ ஆ
மகன் ஒரு ஆள் இருக்காரு, நான் கிடைக்கிற கூப்பிடுவாங்க கூலி தொழில் தான் மேசை மேடைக்கு.
ஆ
அவரும் படித்த ஓயல் எழுதினவர். இவர் தகப்பன் இப்படியா கிடக்க அவருக்கு படிப்பு செலவுக்கு பவுசி காசு வகுப்பு காசு கட்ட வசதி இல்லை. ஆனாடி நின்றுட்டார்.
இப்போ திரும்ப இப்போ நாங்கள் செலவை பார்த்தா அவர் ஸ்கூல் போவாரா?
நின்றுட்டு நான் கூலி தொழிலுக்கு தான் போகிறாரு.
அப்போ நீங்கள் அவர்கிட்ட கேட்டது நீங்கள் இருக்கிற ஃபோன் எடுக்கலாம் சரியா?
ம்
இப்போ அவர் ஸ்கூலுக்கு போவாருன்னு சொன்னாமா அப்படியான தேவைகளுக்கு கண்டிப்பாக உதவி கிடைக்கும்ன்றது எனக்கு தெரியும். ஏண்டா இப்போ நாங்களும் வந்து இப்போ ஒவ்வொரு நாளும் பிரயாணிச்சு கொண்டிருக்கிறதால் இப்படி உறவுகளை நாங்களும் ஒவ்வொரு நாளும் சந்திக்கிறோம் நாங்கள்.
ம்
அப்போ இந்த படிப்பு செலவுக்குன்னா கூட கொஞ்சம் நிறைய பேர் முன் வருவாங்க.
ம்
அப்படி அவங்களோட மகன்கிட்ட கேளுங்க, அவர் இப்போ உயர்தரம் ஏ லெவல் படிக்க போறாராண்டு அவர் படிப்பாருன்னு சொன்னால் நாங்கள் ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட் செய்து கட்டாயம் செய்வோம் சரியாம்மா?
ம் எனக்கு இந்த படிப்பை பற்றி இந்த உயிரைத்தான் பார்க்கணும்.
ம் ஓ அதுவும் சரிதான்.
உயிர் தான் முக்கியம்.
ஒரு பக்கம் நீங்கள் உங்களோட கணவர் உயிரை பாக்கிங்க.
உயிர் தான் முக்கியம்.
ம்
நமக்கு அண்டைக்கு அண்டை 5 ரூபா கொண்டு வந்தாலும் நமக்கு அது பெரிய காசு.
ஓ சரி, குளறாதீங்க அம்மா. அப்போ இதான் வந்து இந்த அம்மாவும் அந்த ஐயாவும் வந்து இருக்கிற வீடு. அப்போ அந்த ஐயா வந்து உள்ளுக்குள்ள அப்படியே படுத்து கொண்டு இருந்தவங்க. இப்போ எங்களை நாங்கள் வர அப்படியே எழும்பி அந்த கட்டில சாய்ஞ்ச மாதிரி அப்படியே உள்ளுக்குள்ள இருக்கார். உள்ளுக்குள்ள போய் அந்த ஐயாவோடைய நாம அப்படியே பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா, எப்படி சுகமா இருக்கீங்களா?
வணக்கம். சுகமாக தான் இருந்தது. இப்போ வருத்தத்தால் இப்போ மோசமாக இருக்கிறோம்.
ம். இந்த வருத்தம் உங்களுக்கு வந்து இப்போ எவ்வளோ காலம் ஐயா?
இப்போ ஆரம்பித்து ஒரு 5 வருஷத்துக்கு கிட்ட இருக்கும். நாங்கள் சும்மா நாமளாக நினச்சிட்டு மருந்து எடுக்கிற குளிசை போட்டால் சரி வரும், பிறகு வேலைக்கு போனால் திரும்ப வரும்.
ம்.
இப்படியா மருந்து எடுத்து எடுத்து வந்து சீரியஸாக வந்து இப்போ 2 வருஷம் சீரியஸாக வந்து கட்டுமுறமாக வந்தது.
ஆ.
இப்போ ஒரு வருஷத்துக்கு கொஞ்சம் கூட போகுது.
ஆ.
2025 3ஆம் மாதம் தான் கடுமையாக இயலாத அளவில் வந்தது.
ஆ.
ஏழாம் வந்த உடனே தான் இனி எல்லா இந்த ஹாஸ்பிட்டலில் ஒழுங்காக பார்த்து அதுக்கு பிறகு தான் வந்து நாங்கள் அத்தடைப்பு வந்தது.
ஆ. அந்த இப்போ வைத்தியசாலையில் இப்போ என்ன ஐயா சொல்லிக்காங்க உங்களுக்கு?
கவனமாக இருக்கணுமெண்டு அதில் அது சொன்னவங்க ஹல்மையில் வீட்டில் எல்லாம் வச்சு மட்டக்களப்புக்கு அனுப்பி, மட்டக்களப்பிலேருந்து இது சத்யா ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி அங்கே தான் ஹைக்குலால் அடைப்படுத்தவங்க.
ஆ.
நான் எல்லாம் ரிப்போர்ட்டு சிடி அடித்தது எல்லாம் இருக்குது.
ம்.
நாங்கள் அடைப்படுத்த சிடியோட இருக்கு. அங்கே என்ன அவங்க சத்யா ஹாஸ்பிட்டலில் இங்கே ஆப்ரேஷன் செய்கிறதுக்கு உரிய ஆயுதங்கள் இல்லை, நீங்கள் யாழ்ப்பாணம் பெரிய ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும்.
ம்.
பெரிய பெரிய ஆஸ்பத்திரியில் போயிட்டு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் உடனே செய்ய மாட்டாங்க, செய்கிறாங்க இல்லையா.
ம்.
அது 5 வருஷம் 6 வருஷம் 7 வருஷம் அப்படி போகுமா. அவங்க கால் பண்ணுவாங்க, நம்ம பதிவு செஞ்சு விட்டு வந்தால் அவங்க கால் பண்ணுற தான் போகணும்.
ஆ.
அப்போ அது வரைக்கும் நமக்கு இயலாத அளவில்.
ஆ.
அப்போ அது இதுக்கு என்ன செய்கிற, இப்போ ப்ரைவேட்டாக போனால் அதுக்கு காசு வேணும்.
ஆ.
ப்ரைவேட்டாக போய் செய்கிறேன்டா.
இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்லிக்காங்க?
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கல்மையில் சொன்னவங்க நீங்கள் வச்சிருக்கணும்னா ப்ரைவேட்டாவது செய்யுங்க, ப்ரைவேட்டாவது செய்யுங்க, வேறு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் உடனே செய்ய மாட்டாங்க, ப்ரைவேட்டாவது செய்யுங்கன்னு தான் சொன்னாங்க.
ம். அப்போ எப்போ செய்வாங்களா? இல்லை இல்லை என்னடா இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் செய்கிறேன்னு சொன்னால் எப்போ செய்வாங்களாம் ஐயா?
கிளினிக்கும் போடலை. கவர்மெண்ட் போகிறேன்னா இப்போ நம்மளோட இந்த செட் பண்ணின ரிப்போர்ட்டுகள் எல்லாம் இருக்குத்தானே, அதுகளை கொண்டு போய் காட்டினா உடனே அவங்க திரும்ப செட் பண்ணி விட்டு அப்புறம் செய்வாங்க.
ம். ம். அப்போ நீங்கள் அப்படியே பார்த்து
அப்படிதான். இப்போ மிச்சம் பேர் என்னோட சத்யா ஹாஸ்பிட்டலில் என்னோட அந்த அடைப்படுத்து வந்தவர் கூட கண்டிக்கு போய் செய்து வந்தார். இப்போ நல்லா இருக்கேன், அதாண்ட எங்கே வச்சுட்டு போனார் வந்து காசு இருந்தவங்க.
இல்லை நீங்கள் கவர்மெண்ட், ஓ அதான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நீங்கள் ஒரு கப்பா போய் பார்த்தீங்களா தானே இப்போ உங்களுக்கு செய்ய சொல்லி?
இப்போ பார்த்துட்டு வந்து ரெண்டு தடவை பார்த்தாங்க.
ஆமாம், எல்லாம் பார்த்துட்டோம்.
ஆ.
ரெண்டு தடவை
யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு 2 தடவை போயிருக்கேன்.
ம்.
அவங்க நாங்கள் கால் பண்ணுறோம், நீங்கள் வந்தாலே வேணாம், கால் பண்ணுறோம்ட்டு.
ஆ, இப்போ அந்த டேட் வரக்குள்ளே உங்களுக்கு ஹோல்ட் பண்ணி செய்வேன்.
ஆமாம், அங்கே வந்து ஆப்ரேஷன் செய்கிறாக்களை பார்த்தா நமக்கு இந்த காலத்தில் ஆப்ரேஷன் செய்கிற அளவில் அவங்க இல்லை. 7 வருஷம் 8 வருஷம் 2018ஆம் ஆண்டு பதிவு செஞ்சாக்களுக்கு இப்போ கூப்பிடுறாங்க.
ஆ, ஏன் அந்த என்னடா அவங்க கிடைக்கிற மருந்துக்கும் பார ஆகிற வீதத்துக்கும் காணாம இருக்கு.
அவங்க காணாமல் இருக்கு.
ஆ. ஆ.
நாங்கள் கூப்பிட்றண்டாக்கி தான் வரலாம், அதுக்கு இடையில ஒன்றும் செய்ய இல்லாத சொன்னாங்க.
ஆ.
நாங்கள் இப்போ போன மாதம் ஒரு 15 நாள் இருக்கும் போயிட்டு வந்தேன்.
ஞாயிற்றுக்கிழமை, போன ஞாயிற்றுக்கிழமை
அவன் ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வந்தேன்.
ஆ. ம்.
அப்போ அதை விட்டு இப்போ அதே வரைக்கும் அவங்க ஹோல்ட் பண்ணுற வரைக்கும் நம்ம உயிரோட இருப்போமா?
ம்.
இப்போ இருக்கிறேன்னா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும்.
ஆ.
கொஞ்ச நாளைக்காவது நிம்மதியாக இருக்கணும். வேலை இருந்தாப்புல எல்லாம் கொஞ்சம் கையில் குளிசையும் வச்சு தான் இருக்கணும்.
ஆ.
கடுமையாக அந்த குளிச்சை வச்சு தான் படுக்கணும். கொஞ்சம் நேரம் படுத்தா ஒரு அளவில் அது சரியாக வரும்.
ஆ.
எத்து ஒத்து வேலையும் செய்யலை.
ம்.
அதில் என்ன செய்கிறேன் போட்டு போய் யோசிச்சுட்டு இருக்கேன்.
இப்போ சாப்பிடுதீங்களா ஐயா?
ஓ சாப்பிட்டேன்.
ம்.
என்ன எல்லாம் கஷ்டம் கஷ்டத்தெல்லாம் நீ எனக்கு வருத்தம் வந்தவரை இப்போ வந்த கடை கடையை வச்சுட்டு அதால் என்ன பெரிய லாபமாக வரப்போகுது? இங்கே நம்மளோட டவுன் பார்க்க மாட்டேன், அதுவும் பெரிய லாபங்கள் வரும்.
ஆ. அன்றைக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி வரும்.
அந்த ரெண்டு அடி சாப்பிடக்கூடிய அளவுக்கு 400 500 ரூபா காசு எடுத்து கறியை அவனை வேண்டிக்கிறது இப்படி செய்கிறோம்.
ம்.
இப்போ நமக்கு என்னண்டா இப்போ ப்ரைவேட்டாக செய்த ஒரு சுகமாக்கணும் என்ற மாதிரி தான் இருக்கு. இப்போ காசு இல்லை, காசு இருந்தால் செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். இப்போ என்னென்னு சொன்னா ஐயா, இப்போ 9.5 லட்சம்ன்றது சின்ன தொகை இல்லை, பெரிய ஒரு தொகை என்ன.
இப்போ நான்
இப்போ அதுக்கு செய்கிறது
அதை விட கூடும், அதை விட கூடத்தான் போகும், குறையாது.
ஓ சரி, ஒரு 10 லட்சம் வைங்களேன் ஐயா. 10 லட்சம் உதவி கிடைக்காமல் போனால் இப்போ நீங்கள் வேறு ஏதாவது இருந்து ஏதாவது தொழில் செஞ்சதோ இல்லை வேறு ஒரு தேவைக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு தேவை ஒரு இருந்தால் எப்படி அந்த தேவை இருக்குது, என்ன உங்களுக்கு வேணும்?
அதாவது இருந்தரையில் எதுவும் செய்யக்கூடிய வாழ்வாதாரம் பண்ணுற மாதிரிக்கு எதுவும் தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ நமக்கு வேறு வேலை ஒன்றும் செய்யலை. ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் எதுவும் செய்யணும்னு தான் சொல்கிறாங்க.
ஆ. ஆ.
அவன் தான் இருந்தரை ரெண்டா எதுவும் கடை போட்டது இல்லாட்டி எதுவும் என்னண்டான்னு செய்யணும்.
அப்போ முன்னுக்கண்டா அப்போ இப்போ என்னண்டா இப்போ என்னண்டா ஐயா, இப்போ கடை போடுறேன்னு சொன்னால் இப்போ நீங்கம்மா இப்போ அந்த வடை கிழங்கு போடுற இடத்த கடை ஒன்று போட்டு தரணும் என்ன.
கடையை வந்துட்டு இருந்தரையிலே அர்த்தம். எனக்கு இப்போ இதெல்லாம் இருக்கும்
இப்போ என்னடா இப்போ நீங்கள் வந்து கேட்கீங்க இல்லை, உங்களுக்கு உயிர் அம்மனு சொல்லி உயிரை கோஆப்ரேஷன் செய்யணும்னு கேட்கீங்க.
மகள்ற வீடு.
ம்.
நான் சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், சில வேளைகளில் உதவி கிடைக்காட்டி ஏண்டா நாங்கள் நிறைய இடத்த போகிறோம்.
ம்.
நாங்கள் நான் இதாக உங்களுக்கு அந்த இதாக சொல்லல சொல்கிறேன். இப்போ சில ஆட்களுக்கு உதவி கிடைக்கும், சில ஆட்களுக்கு உதவி கிடைக்காது, இதான் உண்மை.
ம்.
என்ன எங்கட கையிலையும் இல்லை.
ம்.
இப்போ பார்த்து கொண்டீங்கன்னா நம்மளோட உறவுகள் எல்லாம் இருக்குது. இப்போ எங்கட இல்லையும் ஆமாம், நாங்கள் தூக்கி தரதுக்கு வீடியோ போட்டுன்னு உதவி கிடைக்கிற உதவியை தான் கொண்டு தரலாம்.
தரலாம்.
இப்போ நாங்கள் தான் இப்போ 10 லட்சம் ரூபா இப்போ ஐயாட அந்த சிகிச்சைக்கு வரலன்னு சொன்னால் உங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை வேற ஒரு தேவைக்கு உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் அப்படியான என்ன தேவை இருக்கு, உங்களுக்கு என்ன வேணும்ன்றது திரும்ப கேட்க. இப்போ அந்த உதவி வந்தால் அதை செய்வோம், இல்லை அப்படி கிடைக்காட்டி வேற ஏதாவது தேவைகள் இருக்கிறேன்டா என்ன தேவை இருக்கின்றது கேட்க.
கடை போடுறது.
கடை வர்றது கடைண்டா சும்மா ஒரு மளிகை சாமான் கடை போட்டால் சரி, அந்த சில்லறை சில்லறை கடை.
கடை போட்டு மகன் இந்த வியாபாரம் போகாது பெருசா.
ஆ.
ம். எனக்கு இந்த உயிர் தான் முக்கியம் நான் இப்போ கேட்குறேன்.
ம். சரி. அப்போ நான் இந்த அம்மாவோட பேசியிருந்தேன். அந்த மகன் ஏ லெவல் போய் படிக்கிறதுக்கான உதவியை செய்கிறோம், அப்போ அதை எடுத்து செய்வோம் இல்லை இந்த மகன்ட படிப்பை விட உயிர் தான் வேணுமென்று சொல்கிற, அதாவது கணவர் அவங்களுக்கு சிகிச்சை செய்யணுமெண்டு, அதை ஹார்ட் பிளாக் எடுக்கணுமெண்டு.
அப்போ அடுத்தது இப்போ நான் ஏதாவது வாழ்வாதாரம் செய்தாரன், இப்போ ஏதாவது கடை ஒன்றை போட்டு ஏதாவது ஒன்று செய்கிறேன் அம்மான்னு சொல்லும்போது, இல்லை எங்களுக்கு தேவையில்லை, அது வியாபாரம் போகாது, எனக்கு கணவர் இதான் வேணும்னு சொல்கிறாங்க. மேலே எல்லாருக்கும் அந்த உயிரென்றது ஒரு பெருமதி மிக்க ஒரு விடயம். நம்மளோட குடும்பத்தில் இருக்கும்போது விலங்கு இருக்கும். இப்போ நான் இந்த நிலைமையை அழாதீங்க அம்மா, அழாதீங்க. என்ன செய்கிற உங்களோட நிலைமையை நான் வெளிக்கொண்டு வரதான் என்னால்
சரியான கஷ்டமான இருந்து வாழ்றதே சரியான கஷ்டம்.
பார்ப்போம். ஒரு 10 பேர் முன் வந்தாலும் ஒரு லட்சம் 1 லட்சம் வந்தாலும் 10 லட்சம் வந்துடும். எல்லாம் உறவுகள் ரயிலும் கூட எல்லாம் இருக்குது. அழாதீங்க அம்மா. உதவி கிடைச்சா கொண்டு தரேன், இல்லாட்டி கிடைக்கிற உதவி தெரிந்தனை வச்சு தான் செய்யணும். ஒன்றும் செய்யலை என்ன செய்யுது. சில இடங்கள்ல நாங்கள் கொடுத்து தான் இருக்கோம், இல்லைன்னு இல்லை. 40 லட்சம் 60 லட்சம் 10 லட்சம் 5 லட்சம் எல்லாம் கொடுத்துருக்கோம். வாரத்தை கொடுக்கலாம். இப்போ யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ வருமென்று எங்களுக்கும் தெரியாது. வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், ஓகே இவ்வளோ இடத்த வந்தீங்கன்னு. சில ஆட்களுக்கு உதவி கிடைக்காமலே போய் அடியோட அப்படிலாம் இருக்கு அம்மா. சரி, நீங்கள் யோசிக்காதீங்க. என்னால் முடிஞ்ச அளவு முயற்சி செய்கிறேன், கிடைச்சா கொண்டு தாரேன். எல்லாம் கடவுள் ரயிலாம் இருக்குது. சரியம்மா, அப்போ நாங்கள் போயிட்டு வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
என்னத்தம்மா கதைக்கணும்.
சரி, அழாதீங்க. என்னண்டா இதில் ஒரு 10,000 ரூபா காசு கொண்டு வந்தேன் நான். இதை உங்களோட செலவுக்கு வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய குட்டி ஐயன்கின்ற ஐயா வந்து மொத்தமாகவே 30,000 ரூபா பணத்தை அனுப்பியிருந்தார். இப்போ போகிற இடத்த வந்து நான் ஆரம்பத்தில் சில இடங்களில் போகும்போது இப்போ கையில் காசு இல்லாமல் அவங்கள வந்து வீடியோ எடுத்துகிட்டு வருவேன்.
அந்த ரிப்போர்ட் எடுத்து காட்டுங்க காசு ரிப்போர்ட்.
அப்போ அவர் அந்த 30,000 ரூபா போட்டு சொன்னது, நீங்கள் போகிற இடத்த வெறுங்கையோட போகாமல் ஒரு 5,000 ரூபா காசாவது கொடுத்துட்டு வாங்க, அவங்க சாப்பாடு செலவு வேணா வச்சு கொள்வாங்கண்டு. அப்புறம் இங்கே வரும்போது இந்த முதற்கட்டமாக 10,000 ரூபா எடுத்து வந்திருக்கின்றேன். அந்த நிலைமையை பார்க்கும்போது அந்த ஃபோட்டோவில் அனுப்பியிருந்தாங்க ஒரு அக்கா. உங்களோட ஆர் அந்த ஃபோட்டோ அனுப்பினு?
அவங்க ஊருக்கார பிள்ளை அவங்கள வேற வந்து பார்த்தவர் மனத்தாபத்தெல்லாம் நான் இப்படி கதைச்சு பார்க்குறேன்.
ஆ ஆ அப்போ இந்த ஐயா வந்து பார்த்த ஒரு அக்கா நம்மளோட வீடியோ பார்த்துருக்காங்க. அப்போ இந்த இடத்துல இருந்து, இந்த ampara மாவட்டம் இந்த இடத்துல இருந்து எனக்கும் தெரியாது அந்த அக்கா யாருண்டு. இவங்களோட ஃபோட்டோ அனுப்பி இவங்களோட தகவல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நானும் வந்தேன் நான். அப்போ அதை பார்த்துட்டு தான் இந்த குட்டி ஐயா போட்ட காசுல ஒரு 10,000 ரூபாய் எடுத்து வந்திருக்கோம். சரி, இதை வச்சுக்கொள்ளுங்க. சரியாம்மா, ஒன்றும் யோசிக்காத. இது ஏதோ ஒரு சாப்பாடு செலவுக்கு என்னத்துக்கு வச்சுக்கொள்ளுங்க உங்களோட தேவைகளுக்கு. இதில் ஒரு கண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
6 7 8 9 10.
10,000 ரூபாய் இருக்குது. இந்த உதவியை செய்த சுவிட்சர்லாந்து இருக்கக்கூடிய குட்டி ஐயாவுக்கும் அந்த ஒரு அம்மாவும் இணைஞ்சு அவங்க போட்டவங்க, அவங்களோட ஒய்ஃபும், அவங்களுக்கு நீங்கள் என்ன அம்மா சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
மிச்சம் நன்றி அம்மா.
ம்
தந்த இதே தந்த எனக்கு இந்த வருத்தத்துக்கு தான் கொஞ்சம் சோமாக்கிட்டாங்க.
ம் ம் சரி, குளறாங்கம்மா. சரியா, அதெல்லாம் சரியாகும், நல்லாதீங்க. சரி.
எப்படியாவது மகன் கதைச்சி இந்த வருத்தத்தை தான் கொஞ்சம் சோமாக்கி தர வைங்க.
ம் ம், சரி அம்மா, ஒன்றும் யோசிக்காதீங்க ஐயா.
சரி.
இப்போ உங்களுக்கு ஒரு உதவி என்று சின்ன உதவி ஒன்று செஞ்சுக்காங்க.
ஆ
சுவிட்சர்லாந்து இருக்கக்கூடிய குட்டி ஐயன் என்கின்ற ஐயா, அவருக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
ஆ
அவர் பார்த்து கொண்டிருப்பார் இப்ப.
சரி, நன்றியை சொல்கிறேன். சரி, நன்றி. கொஞ்சம் உதவி செய்ததுக்கு நன்றி.
ம்
அவங்கள போல் இன்னும் மனமிறங்கி இன்னும் இந்த வருத்தத்தை சுகமாக்குறதுக்கு.
ம். சரி, அதான் நீங்கள் அழுதா அப்புறம் உங்களோட மனைவியும் அழுவாங்க.
சரி ஐயா, நன்றி சொல்கிறேன்.
ம் ம், சரி, ஓகே, நான் போயிட்டு வரேம்மா.
சரி சரி
கவனமா எது மண்டா கோல் எடுங்க, நான் பார்த்துட்டு வரேன். சரியா ஐயா?
சரி சரி.
ம், சரியாம்மா, நான் போயிட்டு வரேன். வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
சரிம்மா, சரி.
ம், சரி, போயிட்டு வரோம். யோசிக்காதீங்க, பார்ப்போமே.
சரி.
எங்களால் முடிஞ்சதை செய்கிறோம். எல்லாம் இனி கடவுள் ரயிலாம் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து வெளிக்கொண்டு வரலாம். முன்னாடி சொன்ன மாதிரி எல்லாம் உறவுகள் ரயில் தான் இருக்குது. சரி, ஓகே மன்ன, நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க நிலைமையை. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன சின்ன உதவியாக செய்யுங்க. ஒரு சின்ன சின்ன உதவியாக கிடைக்கும் போது எங்கள்கிட்ட வந்து சேரும்போது பெரிய ஒரு தொகை பணமாக மாறும். அது உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் பயனடையும். இப்போ உங்களால் உதவி செய்ய முடியாட்டியும் இந்த வீடியோவை உங்களுடைய உறவுகளுக்கு, உங்களுடைய நண்பர்களுக்கு, உதவி செய்யக்கூடிய உங்கள் நண்பர்கள் இருப்பாங்க ஒரு நல்ல நிலைமையில். அப்படியானவங்களுக்கு நீங்கள் பகிர்ந்து உதவி கிடைக்க ஒரு ஆதரவு தாங்க. அது உங்களுக்கு வந்து ஒரு புண்ணியமாக வந்து சேரும். இப்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து பாய்.